இந்தியாவிலிருந்து பயணம் செய்பவர்கள் விமானங்களில் சில பொருட்களை எடுத்து செல்ல தடை விதிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்னங்கிறது பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு போகிறனால நமக்கு தான் நிறைய பதற்றம்லாம் ஏற்படும். பொதுவாக சில பொருட்களை செக்கிங் பேக்கேஜில் அனுமதிப்பாங்க. ஆனால் அதே பொருளை கேரி ஆன் லக்கேஜில் அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் எந்த பொருளை எடுத்துகிட்டு போகலாம், எந்த பொருளை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். கொப்பரை தேங்காய், உலர்ந்த தேங்காய். இந்தியாவில் கொப்ரா என்று பொதுவாக அழைக்கக்கூடிய உலர் தேங்காயானது மார்ச் 2022ஆம் ஆண்டில் இந்திய சிவில் ஏவியேஷனின் சிவிஸ் ஏவியேஷன் செக்யூரிட்டி அமைப்பால் தடை செய்யப்பட்ட பொருளில் சேர்ந்திருக்கு. இந்த உலர் தேங்காய் செக்கிங் லக்கேஜில் அனுமதிக்கப்படாது. இ சிகரெட்டுகள் செக்கிங் அல்லது ஹேண்ட் லக்கேஜ் இந்த ரெண்டுலேயுமே இது அனுமதிக்கப்படாது. மசாலா பொருட்கள், நீங்கள் மசாலா பொருட்களை ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துகிட்டு போக முடியாது. அதே நேரத்தில் செக்கிங் லக்கேஜில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நெய்யை நீங்கள் ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு போகணுன்னா 100 மில்லி அளவில் கொண்டு போக அனுமதி இருக்குது. இதுவே செக்கிங் லக்கேஜ்னால் 5 கிலோ வரை நீங்கள் நெய்யை எடுத்துகிட்டு போகலாம். அதே சமயத்தில் சில விமான நிலையங்களை நெய்யை எடுத்து செல்ல அனுமதி கிடையாது. அதனால் நீங்கள் உங்களோட விமான நிலையத்தில் அனுமதி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போங்க. ஊறுகாய், hand luggage and checking luggage இந்த ரெண்டுலையுமே மிளகாய் ஊறுகாயை கொண்டு போகக்கூடாது. அதனால் மற்ற ஊறுகாயை எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எந்த நாட்டுக்கு பயணம் செஞ்சாலுமே அந்த நாட்டில் எந்தெந்த பொருட்கள் தடை செய்யப்பட்டிருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.